ஜீ தமிழில் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி யாரடி நீ மோகினி அப்படின்ற ஒரு serial வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. பயங்கரமான ஒரு டிஆர்பி ரேட்டிங்கோட மக்கள்கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு ரீச் அடைஞ்சது இல்லையா? இதில் வந்துட்டு chaitra reddy அவர்கள் வந்துட்டு வில்லி, அதாவது நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்தாங்க. Nakshatra அவர்கள் வந்துட்டு பாசிட்டிவ் ரோல் பண்ணியிருந்தாங்க, லீட் ரோல் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஹீரோயினா ஹீரோக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த சீரியல்லேருந்தே வந்துட்டு Nakshatra, chaitra reddy இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நெருங்கிய நண்பர்களாக தான் வந்து திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அண்டு நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா கூட நக்ஷத்ராவாக இருக்கட்டும், இல்லை சைத்ரா ரெட்டியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை வந்து ரொம்பவே அழகாகவே வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் நக்ஷத்ராவுக்கு வந்துட்டு ஒரு சில ஆண்டுக்கு முன்னாடி கல்யாணமாச்சு அண்டு குழந்தையும் பிறந்தது. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு 7 to 10 days before வந்துட்டு நக்ஷத்ராவுடைய குழந்தைக்கு காது குத்திருக்காங்க. அது யாருடைய மடியில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சைத்ரா ரெட்டியோட மடியில் உட்கார வச்சு தான் அந்த குழந்தைக்கு காது குத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய லைக்ஸை வந்து குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நிஜமாலுமே பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு கொடுத்துக்கிற அந்த லவ், சப்போர்ட், அஃபெக்ஷன் எல்லாமே வந்து ரொம்பவே தூய்மையானதாக, ரொம்பவே உகந்ததாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.